நீங்கள் பிறந்த மாதத்தை வைத்தே உங்கள் குணாதிசயங்களை எந்த கடவுள் போன்றது என்பதை பற்றி பார்க்கலாம். ஜனவரி மாதம் பிறந்தவர் விநாயகர் பெற்றோரை சுற்றி பழம் பெற்ற புத்தி கூர்மை உடையவர். பிப்ரவரியில் பிறந்தவர்கள் குபேரர் கஜானா முழுவதும் பணத்தையும் வைரத்தையும் வைடூரியத்தையும் வைத்துக்கொண்டு ஏழை வேஷம் போடுபவர்கள். மார்ச் மாதம் பிறந்தவர் முருகப்பெருமானின் விவேகமும் கருணை உள்ளமும் கலந்தவர்கள். ஏப்ரல் மாதத்தில் பிறந்தவர் நாரதர் கலகம் செய்யும் குணமுடையவர். மே மாதம் பிறந்தவர் பார்வதி தேவி நீங்கள் இருக்கும் இடத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பரவியிருக்கும். ஜூன் மாதம் பிறந்தவர் மகாலட்சுமி நீங்கள் இருக்கும் இடம் சொர்க்கம் போன்றது, செல்வத்தின் மறு அடையாளம். ஜூலையில் பிறந்தவர் சூரிய தேவர் அழகுக்கு மறுபெயர், அனைவரையும் கவரும் பண்புடையவர். ஆகஸ்டில் பிறந்தவர் துர்க்கை பயமின்றி துணிச்சலுடன் அனைத்து காரியங்களை செய்து முடிக்க வல்லவர். செப்டம்பரில் பிறந்தவர் ஹனுமான் உடல் வலிமையையும் மன வலிமையையும் நேர்மையையும் உயிரினும் மேலானதாக எண்ணுபவர். அக்டோபரில் பிறந்தவர் ஸ்ரீகிருஷ்ணர் ஸ்ரீ கிருஷ்ண லீலைகள் பல புரிபவர், மனதால் தூய அன்பு கொண்டவர். நவம்பரில் பிறந்தவர் கும்பகர்ணன் தனிமையையும் அமைதியையும் தூக்கத்தையும் விரும்புபவர், உண்மையான சகோதரர் பாசம் உடையவர். டிசம்பரில் பிறந்தவர் சரஸ்வதி தேவி கல்வி அறிவில் சிறந்து விளங்குபவர்.